ஒரு ஆண்டை கடந்து விலையில்லா உணவு சமூக சேவையில் நட்சத்திர நண்பர்கள் அறக்கட்டளை. மதுரை, மார்ச் பத்து. நட்சத்திர நண்பர்கள் அறக்கட்டளை நிறுவனர் ஸ்டார் குருசாமி ஏற்பாட்டில் மதுரை அரசு மருத்துவமனையில் தினமும் ஆயிரம் பேருக்கு விலையில்லா உணவு வழங்கப்பட்டு வருகிறது. அதன் முன்னூற்று அறுபத்தைந்தாவது நாளான நேற்று விலையில்லா உணவு வழங்கப்பட்டது. இந்த விலையில்லா உணவு விருந்தில் பல ஆயிரக்கணக்கானோர் கலந்து கொண்டனர். நேற்று நடைபெற்ற நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினர்களாக உயர்நீதிமன்ற அரசு வழக்கறிஞர் அன்புநிதி, கூடுதல் போலீஸ் சூப்பிரண்டு திருமலைகுமார், போக்குவரத்து போலீஸ் இன்ஸ்பெக்டர் பஞ்சவர்ணம் ஆகியோர் கலந்து கொண்டு உணவு, குடிநீர், பழங்கள் ஆகியவற்றை பொதுமக்களுக்கு வழங்கினர். இதில் சமூக ஆர்வலர் வக்கீல் முத்துக்குமார், அறக்கட்டளை பணியாளர்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர். நேற்றுடன் ஒரு ஆண்டு நிறைவு பெற்றதை ஒட்டி நட்சத்திர நண்பர்கள் அறக்கட்டளை நிறுவனர் சார் குருசாமிக்கு அவரது சமூக சேவையை பாராட்டி ஏராளமானோர் பாராட்டு தெரிவித்தனர். இதுவரை நட்சத்திர நண்பர்கள் அறக்கட்டளையால் வழங்கப்பட்டு வரும் விலையில்லா உணவில் மூன்று லட்சத்திற்கும் மேல் ஏழை எளியவர்கள், வயதானவர்கள், முதியவர்கள் என பயனடைந்துள்ளனர். தமிழகத்தில் தனிநபரால் யாராலும் இத்தகைய சாதனைய செய்து இருக்க வாய்ப்பு இல்லை. ஏழை இதயங்களின் பசியை போக்கிய கருணை வள்ளல் என குருசாமிக்கு மதுரையில் மட்டுமின்றி தமிழகம் முழுவதும் பாராட்டு மழை குவிந்து வருகிறது.
இந்த மக்களுக்கு எப்ப இந்த பிரச்சனை தீரும் வரைக்கும் நம்ம இதை தொடர்ந்து இதுல பயணிக்கணும் முடிவு பண்ணியிருக்கிறேன். கண்டிப்பான முறையில் இதை நம்ம தொடர்ந்து பயணிக்கணும். இந்த மக்கள் பிரச்சனை முடியட்டும், அவங்க முடிகிற வரைக்கும். Thank you.
கோடி கோடி புண்ணியங்கள். மக்கள் எவ்வளவு சாப்பாட்டுக்கு கஷ்டப்படுறோம் பெரியாஸ்பத்திரில. இதே ஒரு புண்ணியம் மாதிரி நூறாயிரத்துக்கு அவர் நல்லா இருக்கட்டும் பிள்ளை குட்டியெல்லாம்.
Mr Aanaiyar சேனலை மறக்காமல் லைக், ஷேர் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி.